ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 10, 2025. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! பிரம்மலோகத்திலிருந்து சுயம் பகவான் நமக்கு கல்வி கற்பிக்க வந்திருக்கின்றார். நமது பரம தந்தை நமக்கு பரம ஆசிரியராக ஆகின்றார். மேலும் பரம சத்குருவாகவும் ஆகின்றார். எனவே நாம் அவருக்கு எத்தனை மதிப்பளிக்க வேண்டும்? நாம் பகவானுடைய சிலைக்கு கூட பக்தி மார்க்கத்தில் எத்தனை மதிப்பளித்தோம். இப்போது அவர் நேரடியாக வந்துவிட்டார். எனவே அவருக்கு எத்தனை மரியாதை கொடுக்க வேண்டும்? அவர் நமது ஜென்ம ஜென்மங்களின் தாகத்தினை தணிக்க வந்திருக்கின்றார். எந்த இருளில் ஜென்ம ஜென்மங்களாக நாம் மூழ்கி கிடந்தோமோ அந்த இருட்டிலிருந்து நம்மை வெளியேற்றியிருக்கின்றார். நமக்கு சத்தியத்தின் தேடல் இருந்தது. சத்தியத்தை தெரிந்து கொள்வதற்காக நாம் என்னவெல்லாம் செய்திருந்தோம். அவர் வந்து நமக்கு தெய்வீக புத்தி அளித்தார். சத்தியத்தின் தேடலை முடித்து விட்டார். முக்காலங்களின் ஞானத்தை அளித்தார். முழுமையான ஞானத்தை கொடுத்து தொலைநோக்கு பார்வையை கொடுத்திருக்கிறார். நமது முதலிடை கடையின் நிலைகளை புரிய வைத்து விட்டார். அப்படிப்பட்ட பரம ஆசிரியருக்கு நாம் எத்தனை மதிப்பளிக்க வேண்டும்? அவருக்கு மரியாதை கொடுப்பது என்றால் அவரது படிப்பிற்கு மரியாதை கொடுப்பதாகும். அவரது முரளிக்கு மதிப்பளிக்க வேண்டும். அவரது மகா வாக்கியங்களின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் கூறுவதுதான் பரம சத்தியம் என்று ஏற்றுக்கொள்வதுதான் அவருக்கு மதிப்பளிப்பதாகும். பாபா ஏன் இவ்வாறு கூறினார் என்று நாம் யோசிக்கிறோம் என்றால் அது அவருக்கு அவமரியாதை செய்வதாகும். இதன் அர்த்தம் என்னவென்றால் அவரது ஞானத்தை, அவரது சக்திகளை, அவரது பரம சத்தியத்தை நாம் சரியாக கண்டறியவில்லை. நாம் பரம சத்குருவிற்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். உலகில் பாருங்கள், குருமார்களுக்கு எத்தனை மதிப்பளிக்கிறார்கள். சிலர் பயந்து செய்கிறார்கள், சிலரோ குரு நமது மன விருப்பங்களை பூர்த்தி செய்து விடுவார் என்று ஆசையோடு செய்கிறார்கள். இவரோ எப்படிப்பட்ட குரு என்றால் அவர் வந்தவுடனே முக்தி மற்றும் ஜீவன் முக்தியை நமது பிறப்புரிமையாக அளித்து விட்டார். வந்தவுடனேயே வரங்களால் நம்மை அலங்கரிக்க துவங்குகிறார். தனது அனைத்து சக்திகளையும் நமக்கு வழங்குகின்றார். தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் நமக்கே அனைத்தையும் கொடுத்து விடுகின்றார். அப்படிப்பட்ட பரம சத்குருவிற்கு நாம் எத்தனை மரியாதை கொடுக்க வேண்டும்? அவருக்கு மரியாதை கொடுப்பது என்றால் அவரது கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். அவரது மகா வாக்கியங்களை கேட்பதற்காக நாம் செல்லவே இல்லை என்றால் அவருக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்கின்றோம்? அதிகாலையில் எழுந்து நாம் அவரை சந்திப்பதே இல்லை என்றால் அவருக்கு நாம் மரியாதை கொடுக்கிறோம் என்று எவ்வாறு கூற முடியும்? அவர் நமது நன்மைக்காக கூறியிருக்கும் கட்டளைகளை கடைபிடிப்பதில்லை என்றால், நம்மை உயர்ந்தவராக்கும் அவரது வழிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால், நமது வாழ்க்கையில் சுகம், அமைதி, நிம்மதி, தூய்மைத்தன்மையின் வழியை திறந்து வைக்கும் அவரது கட்டளைகளின்படி நாம் நடக்கவில்லை என்றால், அவருக்கு கீழ்ப்படிதலுள்ள குழந்தை என்று தன்னைத்தான் நாம் கூறிக்கொள்ள முடியுமா? இன்றிலிருந்து சோதனை செய்வோம். பகவான் வருவதற்கு முன்னரே அவரது முரளி வகுப்பில் நாம் சென்றுவிட வேண்டும். எவ்வாறு ஆசிரியர் வருவதற்கு முன்னதாக மாணவர்கள் சென்று விடுகிறார்கள் அல்லவா? எத்தனை காரணங்கள் கூறினாலும் மரியாதைக்கு முன்னால் காரணங்கள் எதுவும் அல்ல. மரியாதை இருந்ததென்றால் அவசியம் நாம் அவரது மகா வாக்கியங்களை கேட்கச் செல்வோம். அவரது ஒவ்வொரு மகா வாக்கியத்தின் மீதும் பலியாகி விடுவோம். பாபா, நீங்கள் என்ன கூறுகிறீர்களோ 20 நகங்களின் விசையை ஈடுபடுத்தி அவற்றை நாங்கள் அவசியம் செய்து முடிப்போம். எந்த சக்தியும் எங்களை திசை திருப்ப முடியாது. இவ்வாறு சொல்வோமானால் அதுவே பாபாவுக்கு மரியாதை கொடுப்பதாகும். அப்படிப்பட்ட குழந்தைகளின் மீது தந்தை தனது ஆசிர்வாதங்களை, வரங்களை பொழிந்து விடுகின்றார். யார் ஒருவர் குருவுக்கு மரியாதை கொடுக்கிறாரோ அவர் குருவின் அன்பை பெறுகிறார், ஆசிகளை பெறுகிறார். இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். பாபா நமது பரம பிதா ஆவார், பரம ஆசிரியர் ஆவார், மேலும் பரம சத்குருவும் ஆவார். நமக்கு கல்வி கற்பிப்பதற்காக பகவானே வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிகள் நாம். நமது குருவாக சுயம் பகவானே ஆகியிருக்கிறார். தனது அனைத்தையும் நமக்கு வழங்க வந்திருக்கிறார். மேலும் முழு நாளும் 5 முறைகளாவது பாபாவை அழைப்போம். அவரது ஆசிர்வாத கரம் என் தலை மீது இருக்கிறது என்று அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.